இன்னொன்று, தன்னை நம்புகிற ஏழைகளை ஏமாற்றி விடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வு அந்த மனிதனுக்கு இருந்தது. இப்போ காமராஜ் திருநெல்வேலிக்கு வராங்க, ஒரு ரயில்வே கேட்டை போட்டான். முதல் மந்திரி ஒரே காரில் வராரு, இறங்கி நிற்கார், கேட்டு போட்டிருக்கு, ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு. அங்கே தான் பரத்வாஜ ஆசிரமத்தை பவ்ய செய்கிற வச்சு அதில் தான் திராவிட இயக்கம் பெரியார் வெளியே வர்றார் அந்த இடத்துல. இவர் அவனை பார்த்து கேட்குறாரு, என்ன மாடு மேய்ச்சிட்டு இருக்க, பள்ளிக்கூடம் போலையா? அவன் திரும்பி இவரை பார்க்கான். அவனுக்கு இவரை தெரியல, இவர் சினிமாவில் நடிக்கல இல்லை கண்ணு. அவனுக்கு காமராஜுக்கு காமராஜ் ஒரு சினிமா நடிக்கல தம்பி. அப்புறம் தான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஏதாவது நடிச்சலாம், ஒரே அளவு நடிக்க, சும்மா நான் கிண்டல் பண்ண தானே. உடனே அவன் கேட்குறான், பள்ளிக்கூடத்துக்கு போனால் யார் கஞ்சி ஊற்றுவாங்க அப்படின்னு. இயல்பா அந்த ம அந்த மனுஷனுக்கு அது மனசில் படுது, கஞ்சி ஊற்றுனா பள்ளிக்கூடம் போறியா? அவன் அப்பவும் அவன் நம்பலை. அவன் சொன்னான் திரும்ப அவரை பார்த்து, கஞ்சி நீர் ஊற்ற போறீரோ போவே அப்படின்ட்டான். இப்போ முதலமைச்சர்னா அவன் பையன் க்ளோஸ், குடும்பம் க்ளோஸ். அவர் காமராஜ் இல்லை, அவர் அவர் காமராஜ். என்ன பண்ணா அந்த இன்ஸ்பெக்டர், இந்த இன்ஸ்பெக்டர் அந்த பையனை அடிக்க போனான். இன்ஸ்பெக்டருங்க வா, நீ படிச்சிருக்க, இன்ஸ்பெக்டர் ஆகிட்ட, ஒரு சின்ன பிள்ளை, அவனுக்கு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வந்ததே தெரியல, நான் தான் முதலமைச்சர் கூட அவன் தெரியல, அவனை போய் அடிக்க போறான். அதான் காமராஜ். அங்கே இடத்துல எஸ்பியை கூட்டு இந்த இன்ஸ்பெக்டர் ஆமுடு போலீஸ்க்கு மாற்றிட்டு ஊருக்குள்ள இருந்தால் ஊரை கெடுத்துருவான்னு அவனையும் மாற்றியாச்சு. இப்போ ஊரை கெடுக்கணும் தானே கொண்டு அப்பாயின்மெண்ட்டே படுதானுவோ, இவன் தான் ஊரை நல்லா கெடுப்பான், இவனை அப்பாயின்ட் பண்ணுங்கானே. அப்போ தான் உடனே வந்து என் டி சுந்தரவடியில் கூப்பிட்டு சோறு போட்டால் ஏழை பையன் பள்ளிக்கூடத்துக்கு வருவான் போல இருக்கு, சோறு போட ஏற்பாடுனா ரெண்டண்ணா ஒரு நேரம் சோறு. அப்போ சி சுப்பிரமணியன் தான் நிதி மந்திரி. அவர் கொஞ்சம், அவர் ராஜாஜியோட ஆள். அவர் உடனே சொன்னால் இவ்வளோ செலவழிக்க முடியாதுன்னாரு. முடியாங்கிறீங்களோ? அப்போ நான் ஊர் ஊராக போய் பிச்சை எடுத்து ஏழை பையனோட நான் காப்பாற்றிக்கிறேன், நான் பிச்சை எடுக்கேன்னு சொன்னான்டா. ஒரு முதலமைச்சர் நான் ஏழை என் நாட்டு ஏழை குழந்தைகளுக்காக பிச்சை எடுப்பேன்னு சொன்னாயா. இப்போ பிச்சை பிச்சை எடுக்கானுங்களே.